ஐயன் கருப்பசாமியுடைய கருணையை பெரிதாக கருதி உங்கள் அனைவருடைய துயர அலைகளையும் தீர்ப்பான் என்ற தூய நம்பிக்கையோடும் நல்ல எண்ணத்தோடும் இங்கே நேர்முகமாக வர முடியவில்லை என்றாலும் புளியரையில் வழிகாட்டு maligaiparai karupasamy என்று ஒரு தெய்வம் இருக்கிறது. அங்கே சென்றால் நமக்கு மன நிம்மதியும் நிறைவும் கிடைக்கிறது என்று உள்ளமாற நினைத்து வணங்கி கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கும் நேர்முகமாக வந்திருக்கிற பக்தர்களுக்கும் நம்ம ஐயன் கருப்பசாமியுடைய கருணை மிகுந்த அருள் கிடைத்து உங்கள் எல்லாருடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த பூ உலகில் உங்களுடைய வாழ்வில் எக்குறைகளும் இல்லாமல் இருக்க என்னாலும் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வள்ளலார் அவர்கள் முருகப்பெருமானை பற்றி ஒரு வார்த்தை கூறுவார். உன்னேர் நெஞ்சென்று உளமெல்லாம் காத்திருந்து என்னே வெகுகாலம் காணாமல் இருக்கின்றாயே கந்தா, கண்ணேறு படுமென்றோ நீ என்னை காணாமல் இருக்கின்றாய்ன்னு சொன்னார். கண்ணேறு படுமென்றோ என்னை காணாது இருக்கின்றாய். அதாவது உனக்கு நேராக என் நெஞ்சத்தை கோயிலாக வச்சிருக்கம்பா, நீ வந்து உட்காரதுக்கு. அப்படி வைத்திருந்தும் கூட உன் கருணை எனக்கு நீ கிடைக்கல, உன் கருணை எனக்கு கிடைக்கல. என்னே வெகுகாலம் காத்திருந்தும் கந்தா நீ என்னை பார்க்காம இருக்கியே, கண்ணேறு படுமென்றோ நீ காணாது இருந்தாய்னா. நீ என்னை பார்த்துட்டனா எல்லாருக்கும் கண் பற்றும் நினைச்சு பார்க்காம இருக்கியாடா அப்படின்னு முருகப்பெருமானை பற்றி வள்ளலார் ஒரு வார்த்தையை கூறினார். அந்த வார்த்தைகளிலே வந்து எல்லாரும் சிந்திக்க வேண்டியது என்னன்னா, கண்ணேறு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு நாளும் வெளியில் போயிட்டு வந்தோடனே தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைக்கு கற்பூரத்தை சுற்றி வைப்பாங்க, அல்லது ஒரு எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடுவாங்க. அது என்னத்துக்கு அதை சுற்றி போட்டாங்கங்கிறது உண்மை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. மனிதனுக்கு ஹிருதய கமலத்தில் எழுகின்ற எண்ணங்கள் முதல்ல வெளிப்படுத்தக்கூடியது கண்கள் தான். வாய் கூட வார்த்தையால் மறைச்சிரும், காது கூட நான் கேட்கலன்னு பொய் சொல்லிட்டு போயிடும், மூக்கால் ஒன்றும் செய்ய முடியாது, சுவாசிக்க மட்டும்தான் முடியும். ஆனால் ஒருவன் பேசும்போது அவன் கண்ணை பார்த்தா போதும், உண்மை சொல்லுதானா பொய் சொல்லுதானாங்கிறது தெரிஞ்சு போயிடும். அப்போ ஹிருதயத்தை முழுக்க முழுக்க வெளியே காட்டக்கூடிய ஒரு கருவி என்னது? கண்ணு.
அதை அருணகிரிநாதர் சொல்லும்போது சொல்லுவார், கண்ணாருரித்த மன்னா கண்ணாடியில் தடம் கண்ட வேலா. முருகப்பெருமான் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கல்லு நார் உரிக்கக்கூடிய அளவுக்கு அருள் சக்தி உடையவன்டா நீ. அதான் கல்லாருரித்த மன்னா கண்ணாடியில் தடம் கண்ட வேலா. கண்ணாடியில தடம் பார்க்க முடியுமா? முடியாது. அவர் சொன்ன கண்ணாடி வேற, இவன் சொல்ற கண்ணாடி வேற. அவர் சொல்லக்கூடிய கண்ணாடி இந்த கண்களின் ஆடுகின்ற விசையிலே நீ ஒவ்வொருவனுடைய உள்ளத்தை தடம் கண்டு விடுவாய் வேலா அப்படின்னு சொன்னார் அருணகிரியார். நம்ம ஆளு முகம் பார்க்குற கண்ணாடியில் தடம் கண்ட வேலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுலேயும் தடம் பார்க்க முடியாது, உண்மைதான். ஏன்னா முகத்தில் கரியை பூசிக்கிட்டு கண்ணாடிக்கு முன்னாடி பவுடரா தெரியும். அது உண்மையை மட்டும் தானே சொல்லும், உண்மையா இல்லையா? அதான் கண்ணாடி போல என் உள்ளத்தை வச்சிருக்கையா அப்படின்னு சொல்லுதோம். அடுத்து அவர் சொல்றாரு, கண்ணாடியில் தடம் கண்ட வேலா, அவ்வளவுக்கு நுணுக்கமான ஞானத்தை உடையவனே அப்படிங்கிறதாக முருகனை சொல்றார். அவ்வளவு ஞானமும் சக்தியும் படைத்த எம்பெருமானே முருகா, என்னே வெகுகாலம் காத்திருந்தும் கந்தா நீ கண்ணேறு படும் என்றோ என்னை நீ காணாது இருக்கிறாய் அப்படின்னு வள்ளலார் சொன்னார். இந்த கண்ணேறு கண்ணேறுங்கும் பொழுது என்ன நடக்குன்னா, அதான் சொன்னேன், இருதய கமலத்தில் எழுகின்ற அந்த எண்ணங்கள், அந்த உணர்வு அலைகள் கண்களின் மூலமாக பீரிட்டு வெளியே எழுந்து ஒருவனை பார்க்கிற பொழுது அவனுடைய ஜீவகாந்த உணர்வு அலைகள்ல பதிவாயிரும். ஒவ்வொரு மனிதனுக்குமே மனிதனுடைய ஜீவகாந்தத்தில் உடலுடைய மேல் ஓட்டத்தில் அது வந்து பதிவாகிரும். ஒரு உணவுப் பொருளை வாங்கும்போது ஒருத்தன் கிருன்னு பார்த்தாம்னா சாப்பிட்ட உடனே உடம்புல சேராம அது வந்து லூஸ் மோஷனாக ஆயிரும். நம்ம எல்லாரும் மக்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோமே, அவனுடைய பார்வையினுடைய வைப்ரேஷன் அதிர்வு நம்முடைய உணர்வுகளை போய் தாக்கி அதை உடம்புல சேர விடாமல் ஆக்கிறது அப்படிங்கிறது மனிதனுடைய எண்ணங்கள், அறிவு, நுண்ணறிவுகள். அதை மாதிரி நமக்கு வந்து எங்கேயாவது நம்ம போயிட்டு வந்தோம்னா பல பேர்கள் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப அசதியாக இருக்கும். ஏன்? நம்மளை வந்து வியப்போட பார்த்தவங்க, பொறாமையாக பார்த்தவங்க, நல்ல உணர்வோட போற்றி பார்த்தவங்க, எல்லாருடைய பார்வையவும் நம்முடைய உடலில் மேலோட்டமாக இருக்கக்கூடிய ஜீவகாந்த அலைகள் ஈர்த்து கொண்டு பதிவாகுகிறது.
அப்படி பதிவாகிற ஒரு காரணத்தால உடலுக்கு இயக்கத்தில் ஒரு மாற்றம், உள்ளத்திலே ஒரு தாக்கம், இவைகளெல்லாம் ஏற்படுது. அப்போ கண்ணீருக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. அதனால தான் முருகா கண்ணீர் படுமென்றோ என்னை நீ காணாதிருந்தாய் அப்படின்னு வள்ளலார் வந்து முருகப்பெருமானை பற்றி ரொம்ப அற்புதமாக அந்த வார்த்தையை வந்து அவர் சொன்னார். இப்பொழுதும் பார்க்கலாம், செல்வங்களில் தளர்வாக இருப்பவனை ஒரு காலத்தில் ஏளனமாக மனிதர்கள் பார்த்திருப்பாங்க. குறிப்பிட்ட காலத்தில் இறைவனுடைய கருணையினால் அவன் முன்னேறி வருகிற பொழுது அவனை போட்டி பொறாமையோட பார்ப்பாங்க. இன்னைக்கு மனித உலகத்தில் நடக்கு, போட்டி பொறாமையோட பார்ப்பாங்க. ஒரு காலத்தில் நீங்கள்லாம் எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களை நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் அப்படிங்கிற வாசகத்தை சொல்லுவான். அப்போ அவன் எண்ணம் தான் கெட்ட எண்ணமே தவிர முன்னேறவனுடைய எண்ணம் கெட்ட எண்ணம் கிடையாது. ஏன்னா அது பகவான் அவனுக்கு கொடுத்த கருணை. இவ்வளோ காலம் நீ கஷ்டப்பட்டிருக்க, இவ்வளோ காலம் நீ கண்ணீர் ஒடிச்சிருக்க, இன்னைக்கு நான் உன்னை கை கொடுத்து தூக்கக்கூடிய காலம் வந்திருக்கு. அது ஆண்டவன் அளித்த வரத்துக்கு நீ பொறாமப்பட்டனா அந்த பொறாமைக்கு பதில் நீ தான் உணர்ந்துக்கிட வேண்டியது இருக்குமே தவிர அதுக்கு மனிதர்கள் பதில் சொல்ல முடியாது. அப்போ மனிதன்கிட்ட இந்த எண்ணங்கள் இருக்கு. அந்த எண்ணங்கள் எங்கிருந்து வந்துச்சு? தனக்கு முடியலையே, நம்மால இப்படி வர முடியலையே அப்படிங்கிறது தான். அப்போ அது என்னது? பொறாமை உணர்வு. வார்த்தையின் மூலமாக அவனுடைய உள்ளத்தை வெளிப்படுத்துகிறான். பார்வை, நம்ம அலங்காரமான ஒரு ஆடையை அணிந்து போகிற பொழுது பாரியா எப்படி இருக்காமனு உள்ளத்துக்குள்ள வெளியில சிரிப்பான். வெளியில வணக்கம் அப்படின்னு சிரிப்பான். அந்த வெளியே சிரிப்பது என்ன? நடிப்பு. ஆனா உள்ளம் குமுறுகிறது அவன் கண்கள் காட்டும். அந்த பார்வையில வித்தியாசம் தெரியும். ஆனா வார்த்தையே அந்த உள்ளத்தை மறைக்கும். அப்ப நமக்குள்ளே ஏற்கு மாதிரி இருக்கு. உள்ளத்துல ஒண்ணு, உதட்டுல ஒண்ணு, பார்வையில ஒண்ணு, கேட்கறதுல ஒண்ணு, சொல்றதுல ஒண்ணு. இந்த ஐம்பொறிகளும் ஐந்து விதமான செயல்களை செய்து நம்மளை ஏற்குமாறா நடத்திக்கிட்டு இருக்கு இந்த உலகத்துல. அப்படி இருக்கக்கூடாது, உள்ள தூய்மையோட இரு. அற்புதமா மகாபாரதத்துல ஒரு அற்புதமான ஒரு காட்சி. மகாபாரதம்னு சொன்ன உடனே முதல்ல தர்மன் அப்படிங்கிற வார்த்தை வரும். இல்லைன்னா கிருஷ்ணருடைய சக்கராயுதம் நமக்கு தெரியும். என்ன அடுத்து யார் நினைவுக்கு வருவான்? துரியோதனன்னு ஒருத்தன் இருந்தா ஐயா அப்படின்னு தெரியும். துரியோதனன் யார்? அதர்மத்தின் தலைவன். தர்மன் யார்? தர்மத்தின் தலைவன். எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். தர்மத்துக்கு தலைவனாக இருந்தவங்களும் எனக்கு மண்ணு வேணும்னு நினைச்சான், மனை வேணும்னு நினைச்சான், எனக்கு வேணும்னு நினைச்சான். ஆனா அதர்மத்தின் தலைவன் துரியோதனன் எனக்கே வேணும்னு நினைச்சான். இந்த ஒரு வார்த்தை ஒரு எழுத்துல வித்தியாசம்.
தர்மவாதிகள் நினைத்தார்கள் எனக்கு வேண்டும், எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு நினைத்தார்கள். அதர்மவாதிகள் எங்களுக்கே வேண்டும் என்று நினைத்தார். அப்படின்னா எங்களுக்கே அப்படின்னா உங்களுக்கு கிடையாது அப்படின்னு அர்த்தம். எல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் வேணும், உங்களுக்கு கிடையாது, அதான் அதனுடைய அர்த்தம். அதனால அவனை அதர்மவாதிகள்னு வச்சோம், இவங்க தர்மவாதிகள். துரியோதனன் மகாபாரத போரில் துரியோதனுக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் விகர்ணன் முதல் எல்லோரும் இறந்து விட்டார்கள். துரியோதனன் இறக்கல, அஸ்வத்தாமன் இறக்கல, துரோணாச்சாரியார் மகன் அஸ்வத்தாமன் இறக்கல, துரியோதனனும் இறக்கல. இவர்களை வெல்ல வேண்டுமே, இந்த தர்மவான்களை எப்படி வெல்லலாம் அப்படின்னு கேள்வி கேட்டுக்கொண்டு வரும்பொழுது ஒரு முனிவர் வாரார். அந்த முனிவர் வந்தோடனே, நான் பாரத போர் முடிந்து விட்டது, என் வம்சத்தில் தொண்ணூறு சதமானவர்கள் இறந்து விட்டார்கள், இனி இருப்பது நானும் என்னை சார்ந்த நண்பர்களும் மட்டுமே இருக்கிறோம். இதற்கு அடுத்தும் அந்த பாண்டவர்களை வெல்ல வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்னு கேட்டான் தவம் தாங்கிய ஒரு முனிவர்கிட்ட. அப்பா துரியோதனா, உன் தந்தை திருதராஷ்டிரனுக்கு கண்ணும் தெரியாது என்று நினைத்து உன் தாயார் காந்தாரி கல்யாணத்துக்கு முன்னாலேயே இவரைத்தான் கல்யாணம் முடிக்க போறோம், கணவன் கண்டுகொள்ளாத ஒரு இன்பத்தை நாம் காணக்கூடாது என்று நினைத்து தன் கண்களை கட்டிக்கொண்ட ஒரு மகா பதிவிரதை, மகா பதிவிரதை, கணவன் காணாத ஒரு காட்சியை ஒரு மகிழ்ச்சியை தான் காணக்கூடாது என்று நினைத்து தனது கண்களையும் கட்டி கொண்டவள் காந்தாரி. அது அன்னைக்கு நவீன உலகத்தில் சொல்லுதான், புருஷன்தான் குருடு, பொண்டாட்டி கண்ணு தெரிஞ்சாத்தானே அவனை கையை பிடிச்சி கூட்டு போவா, அவளும் கண்ணை கட்டிக்கிட்டா எப்படி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த காலத்தில் நடந்த சம்பவம் அவர் அரசர் ஒரு பக்கம் போக வேண்டாம். இன்னைக்கு நம்ம தான் எல்லாரும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு தானே ஆகணும். நம்ம கர்மாக்கள் அப்படிப்பட்டதெல்லாம். அதனால் துவார யுகத்தில் நடந்ததை கலியுகத்துக்கு ஈடுகட்டக்கூடாது. ஒவ்வொரு யுகங்களிலும் ஒவ்வொரு விதவிதமாகத்தான் மனித சமுதாயம் வாழ்ந்திருக்கு, அவதார புருஷர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதைத்தான் நம்ம பார்த்துக்கணுமே தவிர அன்று இருந்ததை இன்று ஒப்பிட்டு தர்மத்தை ஒப்பிடலாம், நடைமுறையை ஒப்பிடலாம், கலாச்சாரத்தை ஒப்பிட முடியாது. ஏன்னா கலாச்சாரத்தில் பல்வேறு மாற்றங்கள் இருக்கும், அதனால அதை மாற்ற முடியாது. அதனால கணவன் காணாத காட்சியை தான் காணக்கூடாது என்று தர்மமாக நினைத்து காந்தாரி தன் கண்களை கட்டி கொண்டாளப்பா. அவள்தான் உன்னை பெற்ற தாய். அவளுடைய பார்வைக்கு ஒரு சக்தி இருக்கிறது, அவளுடைய கண்களுக்கு ஒரு மகாபெரும் சக்தி இருக்கிறதுடா துரியோதனா. உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை உன் மேனியை அவள் முழுமையாக பார்த்து விட்டாள் என்றால் இந்த உலகத்தையே வெல்லக்கூடிய சக்தியை நீ அடைந்து விடுவாய் அப்படின்னு ஒரு உபதேசத்தை பண்ணார். துரியோதனனுக்கு அங்கிருந்தே ஆசை. ஆடைகளை எல்லாம் கலத்தி விட்டு நிர்வாணமாகவே ஓடணும். தாய் தானே, இதை கிருஷ்ணர் சூட்சமவாதி, உண்மை உணர்ந்த மகான், தர்மம் அறிந்தவன், உலகை இயக்கிச் செல்லும் மகான் கிருஷ்ணர் பார்த்தார். பாஞ்சாலி சபதத்திலே பாடு துரியோதனன் தொடையை அடித்து உடைத்து அவன் ரத்தத்தை எடுப்பதாக கூறினானே நமது வீமன், இந்த காந்தாரியினுடைய கண்கள் பட்டு துரியோதனன் வல்லமை அடைந்து விட்டால் துரியோதனனை வீமனால் வெல்ல முடியாது, தர்மத்தின் சபதம் தோல்வியுற்றுவிடும், இந்த துரியோதனனை தடுத்து நிறுத்த வேண்டும்னார். உடனே கிருஷ்ணர் ஒரு மகான் மாறி ஒரு மாறு வேடத்தை கொண்டு துரியோதனா நில் அப்படின்னார். யார் சுவாமின்னா? எங்கே இவ்வளவு ஓடுகிறாய், என்ன இது அலங்கோலம்? என் தாயாரின் கண்கள் பட்டால் என் அங்கமெல்லாம் புதிய சக்தி பெறும், அந்த சக்தியை வைத்து இந்த பாண்டவர்களை நான் வென்று விடுவேன் அப்படின்னு சொன்னான். உண்மைதானப்பா, ஆனாலும் குழந்தையாக இருக்கும் பொழுது ஒரு தாயார் தன் குழந்தையை கொஞ்சலாம் நிர்வாணத்தோடு. நீயோ பேரம்பேத்திகள் எடுத்த வம்சத்தில் பிறந்து இவ்வளவு பெரிய மனிதனாக இருந்து பெற்ற தாய் முன்னால் நிர்வாணமாக நிற்கப் போகிறாயே, உனக்கு அறிவு இருக்கிறதான்னார். டக்குன்னு அவனுடைய மனம் மான மரியாதைக்குள்ள போயிடுது. அந்த சொல்லுகிற வார்த்தையில துரியோதனுடைய மனம் இறங்கிடுது. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்னா, இதோ அல்லி இலைகளை கொறுத்து தருகிறேன், இடுப்பில் கட்டிக்கொள் முட்டு வரை. அதற்கு பிறகு உன் தாயாரை பார், அவளுடைய கண்கள் படுகிற இடமெல்லாம் உனக்கு வீரம் கிடைக்கும், போ அப்படின்னார். உடனே அல்லி இலைகளை அருமையாக கொறுத்து விழாதபடி ஆடையாக கொடுத்தார் கிருஷ்ணர். முட்டு வரை இடுப்புல இருந்து கட்டிக்கிட்டார். தாயாரை பார்த்தான், அங்கமெல்லாம் பார்த்தான், அற்புதமான சக்தி கிடைத்தது. துரியோதனிடம் போட்டிக்கு துரியோதனன் பாண்டவரோடு போராட வாரான். அப்படி போராட வருகிற பொழுது வீமனுக்கும் துரியோதனனுக்கும் போர் நடக்கு. அந்த போர்ல கதாயுதம், தண்டாயுத போர். தண்டாயுத போர் நடத்தக்கூடியவர்கள் இடுப்புக்கு கீழே அடிக்கக்கூடாதுன்னு ஒரு முறை, ஒரு விதிமுறை, அறப்போர், அப்படி ஒரு விதிமுறை இருக்கு. அப்படி அந்த போர் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு முறை துரியோதனன் பீமனை அடித்து அவனுடைய தண்டாயத்தை மேலே தள்ளிட்டார். மேல் நோக்கி போயிடுது. வீமன் கீழே விழுந்தான், முதுகுல அடிச்சிட்டான். இருந்தாலும் வீமன் வீமன் வீரன் எழுந்தான். தண்டாயத்தை மீண்டும் கீழே வந்தோடனே பிடிச்சான். பிடிச்சோடனே அதே துரியோதனை மீண்டும் அடித்து துரியோதனுடைய தண்டாயுதம் மேல் நோக்கி போகும்படி செய்தான். அப்பொழுது திரும்பி பார்க்கையில் கிருஷ்ணர் நின்னார். உடனே சொன்னார், பீமா அப்படின்னு தொடையை தட்டி காட்டினார். என்ன அர்த்தம்? அன்றொரு நாள் சபதம் செய்தாயே, அதை நினைத்து பார்த்து செயல்படினார். தண்டாயுதம் கீழே வரங்குள்ள தொடையில் அடிச்சிட்டார். யாரு? பீமன். துரியோதனன் கீழே விழுந்தான். உடனே துரியோதனன் நீதி பேசினான். தர்மா, பீமா, தண்டாயுத போர் நடக்கிற பொழுது இடுப்புக்கு கீழே அடிக்கக்கூடாது என்ற விதிமுறையை மறந்து என்னை வென்று விட்டாய் என்னார்.
உடனே கிருஷ்ணர் அங்கு வந்து சொன்னார், துரியோதனா, தர்மம் பேசுகிறாயா? ஆழ்ந்த பெரும் சபையினிலே மங்கையரை அவமானப்படுத்துகிற பொழுது எங்கேப்பா சென்றது உன் தர்மம்? பாஞ்சாலியின் துகிலை உரித்து உன் தொடையிலே உட்காரச் சொன்னாயே, அப்பொழுது உன் தர்மம் எங்கே சென்றது? சிறு பாலகனா அபிமன்யுவை ஏழு பேர் சேர்ந்து கொல்லுகிற பொழுது நிராயுதபாணியாக நின்று கொல்ல துடித்தீர்களே, அப்பொழுது உன் தர்மம் எங்கு சென்றது? அப்படியெல்லாம் நிற்காத தர்மம் உன் உயிருக்கு போராடுகிற பொழுது மட்டும் தர்மம் உன்னை காக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டார். உடனே துரியோதன அருமையா கிருஷ்ணரை சொன்னான், ஒரு பாவமும் அறியாத பாண்டவர்களை தர்ம நீதி சொல்லி இப்படி ஆட்டி வைக்கிறாயே கிருஷ்ணான்னு கேட்டான். உடனே கிருஷ்ணர் சொன்னார், ஒரு பாவமும் அறியாத பாண்டவர்களை அதர்மத்தால் ஆட்டி வைப்பதை விட தர்மத்துக்கு போராட வைப்பது ஒன்றும் தவறில்லையே அப்பா அப்படின்னு வாதித்தார். இந்த வாதம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது துரியோதனுடைய முடிவாகிவிட்டது. இந்த சம்பவத்தை ஏன் சொல்கிறேன் என்றால், கண்களுக்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. அப்ப தீட்சையில மூன்று: நயன தீட்சை, ஸ்பரித தீட்சை, பரித தீட்சை, மானசீக தீட்சை. மூன்று தீட்சை. தீட்சைனா என்ன அர்த்தம்? அதுக்கு உண்மையான tamil தீக்கை என்பது பொருள். தீக்கைனா தீயும் கையும் அல்ல, நம்மிடம் இருக்கக்கூடிய அறியாமையை நம்மளை விட்டு தீர்த்து ஒதுக்குறது, அது தீர்க்கை. அது தீர்க்கை. தீர்க்கையை நமது வடமொழியிலே தீட்சை என்று சொன்னார்கள். ஒரு குருமகான் ஒரு ஒரு மனிதனை பார்க்கிற பொழுது அவனுக்கு ஒரு குரு என்ன நோக்கத்தோட பார்க்கிறாரோ அந்த பார்வையின் மூலமாக ஒரு விசித்திரமும் ஒரு விமோச்சனமும் மனிதர்களுக்கு கிடைக்கும். அதனால அது நயன தீட்சை. கமல நயனம், தாமரையை போன்ற குளிர்ந்த கண்களை உடையவன் எம்பெருமான் நாராயணன். அதனால தான் நயனத்தை பற்றி சொல்றான். நயனம் என்றால் பார்வை, பார்வையிலே ஒரு சக்தி. அதுக்கு ஸ்பரிசம், தொடு உணர்தல். தொட்டு காட்டாத வித்தை சுட்டரித்தாலும் வாராதுன்னு சித்தர்கள் யோகியர்கள் சொன்னாங்க. அதை வடமொழியில ஸ்பரிசம்னு சொன்னான். சர் பரிசம்னா தொடுதல். எப்படி? விபூதி தொடுகிற பொழுது தொடுதல், முன்னையை தொடுதல், முன்னைனா நெற்றி, அல்லது உச்சியில சரசாஸ்திரம் பண்ணுறது, அல்லது மேனியில தொட்டு அவனுக்கு சக்தி கொடுக்கிறது, பரிச தீட்சை. மானசீக தீட்சை, மக்கள் எங்கிருந்தாலும் தன் உள்ளத்தால் நினைத்து குருமார்கள் அவன் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற மன உணர்வே அவனை வாழ வைக்கும். இதுதான் மானசீக தீட்சை. மானசீக தீட்சைக்கு எதிர்த்து யாருமே இல்லை. ஏன்னா அதுதான் ரகசியமாச்சே, யாருக்கும் தெரியாத. மானசீக தீட்சைக்கு எடுத்துக்காட்டு ஆமை.
முட்டையிட்டுரும், மறந்து போயிடும், குழிக்குள்ள பதிச்சு வச்சிருக்கோம். சில நாட்கள் கழித்து நம்ம முட்டையிட்டோமே, அது எங்கே இருக்குன்னு தெரியலையே என்று நினைத்து உள்ளத்தால் நினைத்து ரொம்ப உணர்ச்சி வசப்படுகிற பொழுது அது வைத்திருந்த முட்டையெல்லாம் பொறிச்சு மேலே நிற்க வந்துடும். அந்த நினைவுக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல், உணர்வுகள், டெலிபதி ஆஃப் பவர், தொலைவில் உணர்கின்ற ஆற்றல். அதனால மானசீக தீட்சைக்கு ஆமை. நயன தீட்சை மீன்கள். தாய் மீனாட்சிய மீனாட்சி, மீன் அட்சயம் என்றால் கண், மீன் என்றால் மீன், மீனை போன்ற கண்களை உடையவளே. மீன் வந்து முட்டையிட்டுரும் தண்ணிக்குள்ள. சில நாட்கள் கழித்து தான் வைத்த முட்டைகளை நினைத்து அப்படி தேடி பார்க்கும். அதனுடைய முட்டை தெரிந்து அதை கூர்மையா பார்க்கும். இதுதானா, இதுதானா, இதுதானா அப்படின்னு பார்த்து முடிக்க அந்த முட்டையெல்லாம் வெடித்து குஞ்சாக வந்துடும். அதை மாதிரி மீனாட்சியை சொல்லுவான், அம்மா மீனாட்சி, அந்த மீன் தன் கண்களால் அந்த சினைகளை பார்த்து பிறவிகளாக வந்தது போல உன் கண்ணால பார்த்து என் பிறவி பயன்லாம் திருந்து புதிய பிறவி எடுத்துட மாட்டேனா? அதனால மீனை போன்ற கண்கள் உடையவளே என்னை பார்த்து ரட்சிப்பாயாக அப்படின்னு மீனாட்சியை சொன்னான். புரியுதா? ஸ்பரிச தீட்சை அது தொடு உணர்வு போன்றதுதான். ஆனால் இந்த தீட்சையில இத்தனை விதங்கள் இருக்கு. அதான் கண்ணேறு படமென்றோ என்னை காணாது காத்திருந்தாய் என்று வள்ளலார் கந்தனை கூறியது போல காந்தாரியினுடைய கண்களுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கு. அதனால மனிதர்கள் அத்தனை பேருடைய பார்வையிலும் தன்னுடைய உள்ளம் வெளிப்படும். அவன் அவனுடைய கேரக்டர், நடைமுறை ஒழுக்கமும் என்ன செய்யும், அந்த கண்களில் பார்த்துடலாம். ஆயிரம் சிந்தையை காட்டும் கண்கள். பேசுகிற பொழுதும் பார்க்கிற பொழுதும் சிந்திக்கிற பொழுதும் கண்களை பார்த்தாலே போதும், அவனுடைய உள்ளம் சரியா தப்பான்னு தெரிஞ்சிடும். இவன் கள்ளன், இவன் சரியானவன், இவன்கிட்ட பொய் இருக்கு, இவன் சரியானவன் இல்லை அப்படிங்கிற கேரக்டரை ஸ்டடி பண்ணிடலாம். அதுதான் முருகப்பெருமான சொன்னா, கண்ணார் உரித்த மன்னா கண்ணாடியில் தடம் கண்ட வேலா. கண்ணை ஆடுகிற தன்மையிலேயே அவன் உள்ளத்தை பார்த்துருவான். அந்த மாதிரி ஞானம் உடையவனேன்னா அந்த ஞானக்கடவுளுடைய பெருமையான முருகனுடைய அருளை பெரிதாக கருதி நம்முடைய உள்ளத்தில் இறைவனுடைய அனுகூலத்தையும் ஆனந்தமான அருளையும் நாம் பெறுவதற்கு முதல்ல நம்ம உள்ளத்தை வெளிப்படுத்துறது கண்கள் தான். அப்போ உள்ளத்தின் தூய்மையை வெளிப்படுத்துறதுக்கு கண்கள், நம்முடைய மனசை வெளிப்படுத்துறது கண்கள். ஆகையினால் நம் மனதை மாசற்ற நிலை உடையவன் என்று நம்மளை காட்டிக் கொடுக்கும் கருவி கண்கள். காட்டிக் கொடுப்பதும் அது, காண்பதும் அது. ஆகையினால் நம் உள்ளத்தை மாசற்ற நிலையில் வைத்து இந்த மாசில்லாத மனதை உலகம் முழுக்க தெரியப்படுத்தும்படி நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக்கி மாசில்லாத மனதில் ஈசரை குடிகொண்டு இருக்க வைத்து அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.